தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிச்ச உடனே நடிகர் விஜய் அவர்கள், அதாவது தவெகவினுடைய தலைவர் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஆளுங்கட்சியினோட கூட்டணியை கலைக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா இவர் வந்து 2026 நடக்கக்கூடிய சட்டசபை தேர்தலில் தன்னுடைய கட்சியும் போட்டி போடும் அப்படிங்கிற அறிவிப்பை வெளிப்படுத்தியிருந்தாரு. அதை தொடர்ந்து 2 மாநாடுகள் நடத்துறாரு. விக்கிரவாண்டியில ஒண்ணு, மதுரையில 2 மாநாடுகளையும் வெற்றிகரமா நடத்தி முடிச்சாரு. அதை தொடர்ந்து என்ன பண்ணியிருந்தாருன்னா, அந்த மாநாடுகளை முடிச்சுட்டு பிரச்சாரம் வந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் நடைபெறும். தன்னுடைய பிரச்சார கூட்டம் வந்து பிப்ரவரி மாதம் வரைக்கும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் நடக்கும் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் பிரச்சார கூட்டத்தை திருச்சியில இருந்து ஸ்டார்ட் பண்ணார். திருச்சி, நாகை, திருவாரூர் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இடமா அப்படி வரிசையாக வந்துட்டு கரூர் வரைக்கும் வந்தாரு. இந்த கரூர்ல வந்து செப்டம்பர் 27ஆம் தேதி ஒரு சனிக்கிழமை இந்த பிரச்சார கூட்டம் வந்து கரூர்ல நடந்தது. இந்த கரூர்ல நடக்கும்போது மட்டும், அதுக்கு முன்னாடி வந்து நல்லபடியா நடத்திட்டு வந்தாரு. அந்த கரூர்ல நடக்கும்போது கூட்ட நெரிசல் காரணமாக, இடம் பற்றாக்குறையின் காரணமா வந்து இந்த கூட்ட நெரிசல்னால வந்து 41 உயிர்கள் போயிடுச்சு. நிறைய பேர் வந்து படுகாயமடைஞ்சு ஹாஸ்பிட்டல்ல அனுமதிக்கப்பட்டிருந்தாங்க. அப்புறமா வந்து அவங்க எல்லாம் ஓரளவுக்கு வந்து சரியாகி சரியாகி வந்துட்டு இருக்காங்க. இந்த 41 குடும்பங்களுக்கு வந்து அவர் வந்து தன்னுடைய இரங்கலை தெரிவிச்சுட்டு நேரடியா போய் அவர் இன்னும் பார்க்கல யாரையும், ஏன்னா அந்த பிரச்சனை முடியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஒவ்வொரு குடும்பங்களுக்கு, உயிரிழந்த ஒவ்வொரு குடும்பங்களுக்கு வந்து 20 லட்சம் ரூபாய் வச்சு நிவாரண உதவி வந்து வழங்கியிருக்காரு. அடுத்து இவர் வந்து இன்னும் போய் பார்க்கல அப்படிங்கிறது நிறைய எதிர்கட்சியினுடைய வந்து நிறைய பெரும் பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருந்து, இவர் ஏன் இன்னும் போய் பார்க்கல அவர் அவங்கள போய் அப்படின்னு சொல்லிட்டு. இதை தொடர்ந்து இவர் தன்னுடைய கட்சியினுடைய முன்னணி நிர்வாகிகளை கூப்பிட்டு பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, பாஜக கூடயும் திமுக கூடயும் கண்டிப்பா வந்து கூட்டணி வைக்காது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஏன்னா அரசியல் எதிரியா வந்து திமுகவையும் கொள்கை எதிரியா வந்து பாஜகவையும் தவெக வந்து சொல்லிட்டு இருக்கோம் எப்பவுமே. இந்த நேரத்துல இந்த கரூர் வழக்குல, கரூர்ல நடந்த பிரச்சார கூட்டத்துல மட்டும் 41 பேர் உயிரிழந்ததால வந்து அவருக்கு சந்தேகம் ஏற்படுத்து, இதுல வந்து ஏதாச்சும் வந்து சதி இருக்குமோ அப்படின்னு சொல்லி இதை வந்து உச்ச நீதிமன்றத்தை வழக்கு தொடர்ந்திருக்காங்க தவெக சார்பில். இதை ஏற்றுட்டு உச்சநீதிமன்றம் வந்து இதை சிபிஐக்கு மாத்திருக்கு. மாத்திட்டு உச்சநீதிமன்றத்தில் உள்ள ஓய்வு பெற்ற நீதிபதிகள் மூலமாட்டு சிறப்பு கண்காணிப்பு குழு அமைச்சு இந்த விசாரணை வந்து எப்படி நடக்குது அப்படிங்கறத கண்காணிக்கிறதுக்காக வந்து சிறப்பு குழு வந்து அமைச்சிருக்காங்க. இந்த நேரத்துல இவ்வளவு நாள் வந்து கண்டிப்பா வந்து அவரை திமுக கூடயும் கூட்டணி வைக்காது, பாஜக கூடயும் கூட்டணி வைக்காது அப்படின்னு சொல்லி இருக்கும்போது, இந்த கரூர் பிரச்சனைக்கு அப்புறமா இவருடைய மனநிலை வந்து சுத்தமா மாறி போயிடுச்சு, மொத்தத்துல மாறி போயிடுச்சு. அப்படி இவர் வந்து இப்ப யாரு கூட வேணாலும் கூட்டணி வைக்கலாம் அப்படிங்கிற நிலைமைக்கு இருக்கிறாரு. ஆனா இவருடைய ஒரே ஒரு இலக்கு என்னன்னா, ஆளுங்கட்சியை வந்து தோற்கடிக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் அவருடைய இலக்கா வந்து தன்னுடைய முன்னணி நிர்வாகிகள்கிட்ட சொல்லி அதுக்கான வேலைகளை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. விஜய் அவர்கள் எந்த கட்சி கூட கூட்டணி வைப்பாரு, இந்த கட்சி கூட கூட்டணி வச்சா கண்டிப்பா வந்து இவங்க ஆட்சி அமைப்பாங்க, இல்ல இவங்க கூட ஆட்சி, இவங்க வந்து இந்த கட்சி கூட கூட்டணி வச்சா நல்லா இருக்கும், இவங்க தான் கூட்டணி வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? யார் கூட கூட்டணி வைப்பாரு விஜய்ன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க.